TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கின்றார். அந்த பேட்டியில் அவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார் என்று கேட்டு அதுக்கு நான் ஒரு வீடியோ போடுவோம் என்று யோசிச்சேன். அந்த பேட்டியில் சொல்லப்பட்ட விஷயங்களுக்காக என்னுடைய கருத்து என்னென்று சொல்லி ஒரு வீடியோ போடலாம் என்று யோசிச்சா, அந்த பேட்டிக்கு கீழே போய் மக்கள் போட்டுக்கிற கருத்துக்களை வாசிச்சு பார்த்தேன். நான் கடைசியாக பார்க்கக்குள்ள 550 கருத்துக்கள் இருந்தது, கொமெண்ட்ஸ் இருந்தது. அதை வாசித்து பார்த்தா 99% மக்கள் வந்து என்ன சொல்லி வச்சிருக்கணும்னு நீங்களும் போய் பார்க்கலாம். அவ்வளோ மக்களும் வந்து டாக்டரை திட்டி வச்சிருக்கணும், டாக்டரை வந்து விமர்சித்து வச்சிருக்கணும், எல்லாம் சொல்ல வேண்டியது எல்லாம் சொல்லி வச்சிருக்கணும். அதுக்கு பிறகு நாங்கள் சொல்கிறதுக்கு என்ன நடக்குது? ஒன்றுமே இல்லை. உண்மையாக ஒன்றுமே இல்லை சொல்கிறதுக்கு. ஏன்னு சொன்னால் எல்லா விஷயங்களையும் வந்து மக்கள் உணர்ந்து வச்சிருக்கணும். எனவே டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களே, நீங்கள் கொடுத்த பேட்டி வந்து ஒழுங்காக வந்திருக்கா, நல்லா வந்திருக்கான்னு சொல்லி நீங்கள் அப்படி பார்ப்பீங்க தானே? அப்படி பார்க்கக்குள்ள கீழே இருக்கிற கொமெண்ட்ஸையும் பாருங்கோ. 550 பேர் நான் கடைசியாக பார்க்கக்குள்ள என்ன சொல்லி வச்சிருக்கிறோம் என்று சொல்லி 99% மக்களுக்கு வந்து உங்கள் மேலே விருப்பம் இல்லை, நீங்கள் பணிப்பாளராக இருக்கிறது வந்து அவைக்கு பிடிக்கல, உங்களுடைய சேவைகளில் வந்து அவைக்கு வந்து அதிருப்தி இருக்குது, அதனால தான் அந்த கருத்துக்களை போட்டிருக்கிறோம். அதுக்கு முதல் வந்து என்னுடைய தளத்தில் வந்து உங்களை பற்றி நான் போட்ட காணொலிகளில் முதல் ஒரு காணொலி போட்ட நான் டாக்டர் சத்தியமூர்த்திக்கு குட் பை என்று சொல்லி அதில் 1000 கொமெண்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி டைம் இருந்தால் போய் வாட்சி பாருங்க. அந்த 1000 கொமெண்ட்ஸில் கிட்டத்தட்ட அதுலேயும் 99% ஆட்கள் வந்து உங்களை திட்டி தான் வச்சிருக்கணும். அதுக்கு பிறகு வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்றின பிறகு அதை பற்றி நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். நான் அதுலேயும் வந்து 850 கொமெண்ட்ஸ் இருக்குது. அதுலேயும் வந்து 99% ஆட்கள் வந்து உங்களை திட்டி தான் வச்சிருக்கணும். இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு மேலே மக்களுக்கு வெறுப்பு இருக்கா இல்லையா? வெறுப்பு இருக்கா இல்லையா? ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொன்னால், சும்மா சோசியல் மீடியாவில் வந்து இப்படி ஊதி பெருப்பிக்கப்படுது, உங்களுடைய பேர் வந்து திட்டமிட்டு கெடுக்கப்படுது, யூடியூபர்ஸ் வந்து தங்களுடைய வருமானத்துக்காக உங்களை பற்றி கதைக்கணும் என்று சொல்லி அந்த பிரச்சனையை கொண்டு போய் வேறு எங்கேயோ வைக்கிறீங்க. அப்படி ஒரு பிரச்சனையே இல்லை, அதெல்லாம் சர்வ சாதாரணம்ன்ற மாதிரி நீங்கள் அப்படி ஹேண்டில் பண்ண வலிக்கிறீங்க. ஆனால் உண்மை வந்து அது இல்லை. மக்கள் வந்து விழித்து கொண்டார்கள். மக்களுக்கு உங்களை பற்றி அப்படித்தான் அபிப்பிராயம் இருக்குது. எனவே நீங்கள் கொடுத்த பேட்டி கீழே வந்து மக்கள் போட்டுக்கிற கருத்துக்களை வந்து பாருங்க. இப்போ கடைசியாக 550 இருந்தது நீ போக போக கூடிக்கொண்டு போகும். அதுவும் வந்து 1000 1500 வந்து நிற்கும். அப்பேக்கையும் போய் பாருங்க மக்கள் என்ன சொல்லி வச்சிருக்கணும்னு சொல்லி. இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அதில் கருத்து போட்டாக்களில் வந்து உங்களுடைய ஹாஸ்பிட்டலில் இருந்தே, உங்களுடைய யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ளே இருந்தே மற்ற டிபார்ட்மெண்ட்ல இருந்து கருத்து போட்டாக்களும் இருப்பினும் ஓம், அதை நீங்கள் இல்லை என்று மறக்க முடியாது. எனவே டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களே, ஒருத்தர் மேலே மான நஷ்ட வழக்கு போடுறதாலேயோ, அவர்கிட்ட 10 கோடி கேட்கறதாலேயோ, 100 மில்லியன் கேட்கறதாலேயோ போன மானத்தை திருப்பி எடுக்கவே முடியாது. அப்படி ஒரு சரித்திரம் இந்த உலகத்தில் நடந்ததே இல்லை. ஒருவருடைய மானம் வந்து வழக்கு போட்டு மானத்தை மீட்கிறேல. எனவே மானம் மரியாதை என்றது மக்களுடைய மனங்களில் நாங்கள் எந்த அளவுக்கு இடம் பிடிக்கிறோம், மக்களுக்கு எங்களை எந்த அளவுக்கு பிடிக்குதுன்றதான் இந்த மானமும் இந்த மரியாதையும். அவ்வளவுதான். மானம் மரியாதைக்கான சூத்திரமே அதுதான், மக்களுடைய மனசுல இடம் பிடிக்கிறதான். அதை வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு கடைசி வரைக்கும் எடுக்க முடியாது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக நீங்கள் வழக்கு போட்டு அவர்கிட்ட இருந்து காசை வாங்கி வாங்கி எடுத்தெடுத்து அந்த மானத்தை மீட்கவே முடியாது. அதுபோக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக நீங்கள் மான நஷ்ட வழக்கு போட்டு இவ்வளவு தொகையான காசு கேட்டிருக்கிறீர்கள், அவற்றை குரலை வந்து அவற்றை வாயை வந்து அடக்கலாம் என்று சொல்லி முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் இங்கே மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ மக்கள், இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து உங்களுக்கு எதிராக இருக்கணும். அப்போ அவ்வளோ பேருக்கும் எதிராக உங்களால் வழக்கு போட முடியுமா? வழக்கு போட முடியுமா? அவைகளை தேடி தேடி பிடிச்சி அவைக்கு எதிராக வழக்கு போட முடியுமா? முடியாது, முடியவே முடியாது. நீங்கள் சமூக வலைத்தளங்களை இயக்குற ஆட்கள் இருப்பினும் தானே. இப்போ ஃபேஸ்புக் சொன்னால் ஃபேஸ்புக் ஓனருக்கு வந்து நீங்கள் முறைப்பாடு செய்தீங்கன்னு சொன்னால் ஃபேஸ்புக் கம்பெனிக்கு அவன் சொல்லுவான், அந்த குறிப்பிட்ட போஸ்ட்டை வந்து பிளாக் பண்ணி போட்டு பேசாம இரண்டு, அவ்வளோதான் மேக்ஸிமம் ஆன்சர். நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யூடியூப்காரன் சொல்லுவான், அந்த கமெண்ட்ஸ் போட்டாக்களை வந்து பிளாக் பண்ணி போட்டு பேசாம இரு, எங்கள்கிட்ட வந்து பிளாக்கிங் ஆப்ஷன் இருக்குது, அதை பிளாக் பண்ணி போட்டு பேசாம இரண்டு, அவ்வளோதான், அவ்வளோதான் அவங்களோட மேக்ஸிமம் பதில். எனவே வந்து அந்த உலவாய மூடினாலும் ஊர்வாய மூடிலான்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குத்தானே, அதே மாதிரி நீங்கள் எத்தனை பேருக்கு எதிராக வழக்கு போடுவீங்க? போடவே முடியாது. எனவே போன மானத்தை வந்து திரும்ப எடுக்கணும்னு சொன்னால் அல்லது இருக்கிற மானத்தை வந்து காப்பாற்றணும்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் வேற வழியில தான் முயற்சி செய்யணுமே தவிர இந்த மாதிரி வழக்கு போடுறதால ஒரு விதமான அர்த்தமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களை பற்றி கதைக்கக்கூடாது, உங்களோட பேரை உச்சரிக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் வழக்கு போட்டீங்கன்னு சொன்னால் ஒரு புத்திசாலி என்ன செய்வான் தெரியுமா? அதுக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனே மிகச்சிறந்த உதாரணம். அவர் என்ன சொல்லி வச்சுக்காருன்னு சொன்னா அவருடைய ஃபேஸ்புக்கில், அதாவது நீங்கள் வழக்கு போட்டுட்டீங்கள் என்ற செய்தி வெளியில வந்தா பிறகு உடனடியாக அவர் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கார், என்னுடைய தாய் மாமன் ஒரு ஆள் இருக்கிறார், என்னுடைய அம்மாவினுடைய சகோதரர். உண்மையிலேயே டாக்டருடைய தாய் மாமன் பேர் வந்து சத்தியமூர்த்தி தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, என்னுடைய தாய் மாமன் ஒரு ஆள் இருக்கார், அவருடைய பேர் வந்து சத்தியமூர்த்தி, நான் இனிமேலும் அவரை பற்றி தான் கதைப்பேன் என்று சொல்லி போட்டு ஒரு பதிவை போட்டுட்டு அதுக்கு பிறகு மலமலன்னு எழுதுறார், என்னுடைய தாய்மாமன் சத்தியமூர்த்தி ஒரு கள்ளன், உள்நாட்டில் சேர்த்த சொத்தை கொண்டு போயிட்டு வெளிநாட்டில் பதுக்கி வச்சிருக்கிறான். அதுவும் இரு போட்டெல்லாம் எழுதல, கள்ளர் என்று எழுதல, பதுக்கி வச்சிருக்கிறார் என்று எழுதல, கள்ளன் பதுக்கி வச்சிருக்கிறான், அவன் வந்து பொய் சொல்றான், அவன் வந்து மக்களை ஏமாத்துறான், அது என்று சொல்லி என்னுடைய தாய் மாமன், என்னுடைய அம்மாவினுடைய சகோதரன் சத்தியமூர்த்தி என்று சொல்லி போட்டு எழுதி வச்சுக்கார். இதுக்கு எதிராக வழக்கு போட முடியுமா? இதை குறிப்பிட்டு நீதிமன்றத்தில் போய் சொல்ல முடியுமா? நீதிபதி கேட்பார், இல்லையே, அது தன்னுடைய தாய் மாமனை பற்றி இல்லை சொல்லி வச்சுக்கார், உங்களை பற்றி டாக்டர் சொல்லையில நீங்க போயிட்டு வாங்க அனுப்பி விட்டுருவினம் ஓம் தானே. எனவே இந்த மாதிரி மான நஷ்ட வழக்கு போடுறதாலையும் என்னுடைய பேரை உச்சரிக்காது என்று சொல்றதாலையும் இந்த ஊர்வாயை மூட முடியாது. இந்த விஷயத்தை வந்து இப்படி ஹேண்டில் பண்ண முடியாது. இப்போ எங்கள்கிட்ட வந்து நீங்க சொல்றீங்க உங்களை பற்றி கதைக்கக்கூடாது, உங்களுடைய பேரை உச்சரிக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்க சட்டத்தை பயன்படுத்துறீங்கன்னு சொன்னா அடுத்த நாள் நாங்கள் என்ன செய்வோம்? நானே சொல்லுவேன், நான் வசிக்கிற தெருவில் வந்து மூன்றாவது வீட்டில் வந்து ஒரு பத்திய மூர்த்தி என்றால் இருக்கிறார், ஒரு முத்திய மூர்த்தி என்றால் இருக்கிறார், ஒரு நித்திய மூர்த்தி என்றால் இருக்கார், அவரை பற்றி தான் நான் சொல்ல போறேன் என்று சொன்னா என்று சொல்லி போட்டு நான் கண்டதெல்லாம் சொல்லுவேன், சொல்லலாம். அதை போய் எப்படி நீதிமன்றத்தில் வழக்கு போடுவீங்கள்? அந்த சொன்ன அந்த நித்தியமூர்த்தி வந்து லண்டன்ல இருக்கிறாராம், அது யாரோ மூன்றாவது தெருவில் இருக்கிற நித்தியமூர்த்தியாம் டாக்டர், உங்களை பற்றி ஒன்றும் அவன் சொல்லல, நீங்க போயிட்டு வாங்க, அனுப்புவினமா அனுப்ப மாட்டேனமா? எனவே இந்த வழக்கு போடுறது, இந்த மானநஷ்ட வழக்கு போடுறது, காசு கேட்கறது, இதனால வந்து ஒருவருடைய மரியாதையை வந்து திரும்ப எடுக்கவே முடியாது.
அதோட டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு நான் இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன். பொதுவாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களுடைய கோபமும் சரி அல்லது மக்களுடைய ஆதரவும் சரி யாருக்கு மேலே இருக்கும் என்று சொன்னா இந்த லைம் லைட்ல வாழ்றாக்களுக்கு மேலே தான் இருக்கும். அது என்ன லைம் லைட் என்று சொன்னா இந்த புகழ் வெளிச்சம். உதாரணமாக வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு சினிமா நட்சத்திரம், அல்லது ஒரு கலைத்துறையில் இருக்கிறார்கள், பாட்டு பாடுறார்கள், அல்லது அறிவிப்பாளர், இந்த மாதிரி அந்த ஒரு லைம் லைட்ல வாழ்றாக்களுக்கு மேலே தான் ஆதரவும் அதிகமாக இருக்கும், எதிர்ப்பும் வந்து அதிகமாக இருக்கும். இது டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் விளங்கிக் கொள்ளணும். ஏன்னா இது ஒரு சைக்காலஜி, மக்கள் உளவியல், சரிதானே? அது லைம் லைட்ல வாழ்றாக்களுக்கு. ஆனா உங்களை மாதிரியான அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு, அரச அதிகாரிகள் மேல மக்களுடைய இந்த பார்வை வந்து அப்படி விழுறையில. நீங்கள் வந்து லைம் லைட்ல இல்லை, நீங்கள் வந்து ஒரு அரச திணைக்களத்தில் வேலை செய்கிற ஒரு அரச அதிகாரி. இப்போ உதாரணம் சொல்லுவோமே, முல்லைத்தீவுல வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. முல்லைத்தீவு ஹாஸ்பிட்டல் பணிப்பாளர் யாருன்னு கேட்டா தெரியாது, உண்மையா தெரியாது. அதே மாதிரி வவுனியா கல்வி பணிப்பாளர் யாருன்னு கேட்டா தெரியாது. மட்டக்களப்பின் மின்சார சபை பணிப்பாளர் யாருன்னு கேட்டா எங்களுக்கு தெரியுமா? தெரியாது. திருகோணமலையினுடைய நீர்வளங்கள் அதிகார சபையினுடைய பணிப்பாளர்னு கேட்டா உண்மையா தெரியாது. தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்று சொன்னா அரச அதிகாரிகள் வந்து லைம் லைட்ல வாழ்றது இல்லை, புகழ் வெளிச்சத்துக்குள்ள வாரது இல்லை. அவர்கள் அந்த குறிப்பிட்ட அந்த ஏரியால அந்த அந்த பகுதியில மட்டும்தான் பிரபலமா இருப்பினமே ஒழிய வெளியில வந்து பரவலாக வராயினம். எனவே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, மிக முக்கியமாக டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, மக்களுடைய கோபமும் சரி மக்களுடைய ஆதரவும் சரி லைம் லைட்டுக்குள்ள இருக்கிறார்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவோ நெகட்டிவோ. உங்களை மாதிரி அரச அதிகாரிகள் மேல அப்படி இருக்காது. ஆனா இன்றைக்கு வந்து ஒரு அரச அதிகாரியாகிய உங்கள் மேல மக்களுடைய கோபம் இவ்வளவுக்கு திரும்புதுன்னு சொன்னா சம்திங் ராங். நீங்கள் யோசிக்கணும். அதை ஏன் என்று யோசிக்கணும், அதுக்கு பின்னணி என்னென்று யோசிக்கணும். மக்களுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் சொல்லி போட்டார், எனவே மக்கள் கோவப்பட்டுட்டோம். இங்க தமிழடியான் சொல்லி போட்டார், எனவே மக்கள் கோவப்பட்டினோம் என்று சொல்லி மக்களுடைய கோவத்தை வந்து நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணீங்கன்னு சொன்னா அதுதான் பிழை. மக்களுக்கு வந்து உங்கள் மேல கனகாலமாக கோபம் இருந்திருக்குது, நீண்ட காலமாக வேற வேற கோபங்கள் எல்லாம் இருந்திருக்குது. அந்த கோபங்களினுடைய திரட்சி தான் இப்ப வந்து வெளிப்படுது. அதை நீங்கள் இப்பயாவது உணர்ந்து கொண்டீங்கன்னு சொன்னா, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற ஆட்கள் இருக்கிறது தானே, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜூனியர்ஸ் உங்களுக்கு கருத்து சொல்றார்கள், மிக முக்கியமாக இந்த சட்ட ஆலோசனை சொல்றார்கள், எல்லாரும் பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஒரு ஃப்ரீயான ஒரு இடத்துல இருந்து நீங்கள் ஃப்ரீயாக யோசிச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லா உண்மைகளும் விளங்கும். பக்கத்துல இருந்து உங்களுக்கு தூண்டுவினம், டாக்டர் நீங்கள் வழக்கு போடுங்க, மிச்சத்தை நான் பார்த்துக்கொள்றேன். ஏன்னா அவைக்கு வருமானம் வேணும் தானே, அவைக்கும் வருமானம் வேணும் தானே. எனவே அந்த மாதிரியான ஆட்களோட கருத்தை வந்து கேட்காதீங்க. ஒரு அரசன் வந்து பிழையான மந்திரியினுடைய பிழையான ஆலோசனையை கேட்டா அந்த அரசன் அழிஞ்சு போவான்னு சொல்லி திருக்குறள்லயே இருக்குது, திருக்குறள்லயே இருக்குது. எனவே டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களே, தயவு செய்து உங்களை சுத்தி இருக்கிறார்கள் கதையை கேட்கறத விட்டுட்டு வெளியில எட்டி பாருங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி. உங்கள் மேல மக்களுக்கு கோபம் இருக்குது, இதை நீங்க ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாட்டியும் சரி, இதுதான் உண்மை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் ஒரு விஷயத்தை டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். என்னென்னு சொன்னா, எங்களுடைய சமூகம் வந்து, எங்களுடைய தமிழ் சமூகம் வந்து டாக்டர்மாருக்கும் இன்ஜினியர்மாருக்கும் கொடுக்குற மரியாதை இருக்குல்ல, அது நெச்சே பார்க்க முடியாத மரியாதை, கனவிலும் நெச்சு பார்க்க முடியாத மரியாதை. ஏன்னு சொன்னா தங்களுடைய ஒவ்வொரு பிள்ளையும் வந்து டாக்டராக வரணும், இன்ஜினியராக வரணும், டாக்டராக வரணும், இன்ஜினியராக வரணும். இதைத்தான் சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வளர்க்குறது. சின்ன பிள்ளையில நாங்கள் இருக்கைக்குள்ள கேட்பினோம், நீ வளர்ந்து என்னவா வரப்போற என்று சொல்லி. நான் டாக்டராக வரப்போறேன்னு உடனே கைதட்டு, ஓ வெரி குட் வெரி குட் என்று வினம். இதே நான் வேறு ஏதாவது சொன்னால் உடனே பேச்சு விழும், உனக்கு என்ன வேறு வேலை இல்லையா, ஒழுங்கா படி என்று அடி விழும். ஒவ்வொரு பிள்ளையும் வந்து டாக்டராக வரணும், இன்ஜினியராக வரணும். கல்யாணம் பேசக்குள்ள வந்து மாப்பிள்ளை டாக்டரா இன்ஜினியரா அல்லது பிஸ்னஸ் செய்து நல்லா காசு வச்சிருப்பாரா, இந்த மாதிரி தான் பார்க்கிறது. ஓம் தானே? எனவே வந்து எத்தனையோ தொழில்கள் இருக்கும்போது உண்மையில அது பிழை. அது எல்லா தொழிலையும் வந்து சரியா பார்க்கணும், எல்லா தொழிலையும் எங்களுடைய மக்கள் செய்யக்கூடிய மாதிரி ஊக்குவிக்கணும். எங்களுடைய இளைஞர்கள் வந்து எல்லா விதமான தொழிலும் செய்தோணும். அப்பதான் நாட்டை முன்னேற்ற முடியும், அப்பதான் மக்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியும். அதுதான் உண்மை. இருந்தாலும் எங்களுடைய சமூகத்துல வந்து டாக்டர் இன்ஜினியருக்கு என்று சொல்லி சரியான மரியாதை இருக்குது, சரியான மரியாதை இருக்குது. டாக்டரை வந்து நாங்கள் எப்பவுமே கடவுளாக தான் பார்க்குறோம் நாங்கள். ஓம் தானே? எத்தனையோ டாக்டர்ஸ் மாதிரி நல்ல நல்ல டாக்டர்ஸ் மாதிரிலாம் ஊருக்கு இருக்கணும். ஒரு சில டாக்டர் மாதிரிலாம் வந்து இடம் மாறி போனாலோ பதவி விலகி போனாலோ சனம் கண்ணீர் விட்டாலும் அந்த டாக்டர் இடம் மாத்தவனான்னு சொல்லுங்க, அவரை மாத்தவனான்னு சொல்லுங்கன்னு சொல்லி அழும் ஜனம். ஓம் தானே? அப்படி எத்தனையோ அற்புதமான டாக்டர்ஸ் மேல வந்து நாங்கள் பார்த்திருக்கிறோம், இப்பவும் இருக்கணும். ஆனா அப்படி இருக்கும்போது உங்களை வந்து மக்கள் இந்த அளவுக்கு திட்டினம் என்று சொன்னா சம்திங் ராங். அது நீங்களான் ஆராய்ஞ்சு பார்க்கணும், நீங்களான் அதை அனலைஸ் பண்ணி பார்க்கணும், ஏன் இது நடக்குதுன்னு சொல்லி. எனவே ஒரு சமூகத்துல வந்து அரச அதிகாரி ஒருவருக்கு இருக்கக்கூடிய சோசல் வேல்யூ வேற, ஒரு அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய சோசல் வேல்யூ வந்து வேற, ரெண்டும் வித்தியாசமானது. ஆனா இன்றைக்கு வந்து மக்கள் உங்களை திட்டினம்னு சொன்னா அதை பற்றி நீங்களான் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இன்னொரு விஷயம், அந்த நேர்காணல்ல வந்து கேட்கப்பட்ட கேள்விகளை விட கேட்கப்படாத கேள்விகள்லாம் நிறைய இருக்குது. இன்னும் நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கணும், ஆனால் ஏனோ தெரியல கேட்கப்படையல. அதில் மிக முக்கியமான கேள்வி, டாக்டர் சத்தியமூர்த்தி சொல்றார், எங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கு யார் வேணுமென்றாலும் வரலாம், சரியா? நோயாளிகள் வரலாம், அரசு அதிகாரிகள் வரலாம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரலாம், பெர்மிஷன் எடுக்காமலே வரலாம், பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு காரணங்களுக்காக வரலாம். அதில் ஒன்று சொல்றது என்னன்னு சொன்னால், எங்களுடைய மருத்துவமனையினுடைய குறைபாடுகளை பற்றி கதைக்கிறதுக்கு வரலாம் என்று சொல்லி, ஆனால் வெரட்டுற மாதிரி வரக்கூடாது, மிரட்டுற மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்றார். சரி, அன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வந்தது உங்களை மிரட்டினு சொல்றீங்கள், வெரட்டினு சொல்றீங்கள். ஆனால் நாங்கள் பார்த்த வீடியோவில் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உள்ளுக்க வாரார், குட் மார்னிங் டாக்டர் சத்தியமூர்த்தி என்று சொல்றார், குட் மார்னிங் டாக்டர் சத்தியமூர்த்தி என்று சொல்றார். எப்படி இருக்கீங்க டாக்டர் என்று கேட்கிறார். அதுக்கு பிறகுதான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேட்கிறார், இந்த மாதிரி 170 பேர் வந்து இங்கே வாலண்டியர்ஸ் அடிப்படையில் வேலை செய்யணும். அதில் ஒரு டேர்ம் என்று சொன்னவர், அது வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷனோட சம்பந்தப்பட்ட டேர்ம், எனக்கு அது விளங்கையில் அந்த டேர்மையும் சொல்லித்தான் சொன்னவர், இந்த மாதிரி 170 பேர் இங்கே இருக்கணுமா, முறைப்பாடுகள் வந்திருக்கணும், எழுத்து மூலமாக முறைப்பாடு செய்திருக்கணும், எனவே அதை பற்றி தான் கதைக்க வந்து நான் சொல்லி பணிவாக தான் சொன்னவர். இதில் எங்கே விரட்டினவர், இதில் எங்கே மிரட்டினவர்? என்ன விரைக்குள்ள வந்து கையில் ஒரு பெரிய வாள் கொண்டு வந்தவரா, இல்லை கத்தி கொண்டு வந்தவரா, அல்லது இந்த சூரம் போருக்கு வந்து நாங்கள் அந்த சூரண்ட பக்கம் வந்து இந்த முகமூடி ஒன்றை போட்டுக்கொண்டு இப்படி ஆடுவோம், அந்த குரங்குகள் என்று சொல்றது, அந்த ஆடுவோம் தானே, முகமூடி ஒன்றை போட்டுக்கொண்டு நல்ல ஒரு பயங்கரமான உடுப்புகளையும் போட்டுக்கொண்டு அந்த மாதிரி கோலத்தில் வந்தவரா? இல்லையே. அல்ல விரைக்குள்ள வந்து நாக்கை நீட்டிக்கொண்டு ஆவண்டு கண்ணை பார்த்து முடிச்சு கொண்டு வந்தவரா? இல்லையே. நார்மலாக தானே வந்தவர்.
நார்மலாக தானே வந்தவர், வந்து நார்மலாக தானே ஆரம்பிச்சவர். குட் மார்னிங் சொன்னவர், எப்படி இருக்கிறீங்க டாக்டர் என்று கேட்டவர், டாக்டர் சத்தியமூர்த்தி என்று சொல்லி அப்படித்தானே கதைச்சவர். அந்த கன்வர்சேஷன் வந்து அப்படித்தான் ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு நீங்கள் போய் மினிஸ்ட்ரியில கதையுங்கோ, அதுக்கு பிறகு உங்களோட செக்யூரிட்டி கார்டை கூப்பிட்டு அவரை பிடிச்சி வெளியில விடுங்கோ, ஃபோனை பிடுங்குங்கோட்டெல்லாம் சொன்னா பிறகுதான் பிரச்சனை வந்து சூடானது. ஓம் தானே? இது அந்த காணொலியில பார்க்குறவங்க எல்லாருக்குமே வடிவா விளங்கினது. எனவே வந்து வெரட்டுற மாதிரி வந்தவர், மிரட்டுற மாதிரி வந்தவர் என்று சொன்னா எங்களுக்கு விளங்கவே இல்லை, அப்படி வந்த மாதிரியே தெரியல. அப்ப நீங்க என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, வந்திருக்கிறவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதை நீங்க விளங்கி கொண்டிருக்கணும். அவர் உங்களுடைய பழைய ஜூனியரோ அல்லது உங்களுக்கு கீழே பணியாற்றின டாக்டரோ அல்லது உங்களுக்கு கை கட்டி உங்களோட அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருந்த பழைய டாக்டர் இல்லை, அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஆனா உங்களால வந்து அதை ஜீரணிக்க முடியல, அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. நீங்கள் பழைய அர்ச்சுனா என்ற ஞாபகத்துல வந்து நீங்க ரியாக்ட் பண்ணிட்டீங்க. அதுல இருந்துதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. அப்ப நீங்க என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, வந்திருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து அவர் கேட்ட கேள்விக்கான பதிலை சொல்லியிருக்கணும். அப்படி பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில வந்து உங்களுக்கு டீல் பண்ண முடியலைன்னு சொன்னா, உங்களுக்கு பழைய உங்களுடைய ஜூனியர் தான் நீங்க பார்க்க போறீங்கன்னு சொன்னா அப்படி கூட பார்த்துருக்கலாம், சொல்லியிருக்கலாம். இல்லடா அப்பா நான் தெரிந்தானே ஹாஸ்பிட்டலில் ஆட்கள் தட்டுப்பாடு, ஸ்டாஃப் தட்டுப்பாடு, இந்த மாதிரி 170 ரூபா எடுத்துக்கிறேன்னு சம்பள பிரச்சனை கொஞ்சம் இருக்குதான், பார்த்து சமாளிச்சு விடுறேன், நீ சொல்லி சமாளிச்சு விடுறாப்பா, கொஞ்சம் சப்போர்ட் பண்றாப்பான்னு சொல்லி காய்ச்சிருக்கலாம். அப்படியே காய்ச்சிருக்கலாம். அதையும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார். சரி டாக்டர் பார்த்து சம்பளத்தை குயிக்காக கொடுங்க, எனக்கு முறைப்பாடு செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கதைச்சிருக்கலாம். அப்போ ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நீங்கள் அப்படி கதைக்கல. ஏன் கதைக்கலன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஈகோ விடையில. எஸ், ஈகோ விடையில, அதுதான் பிரச்சனை. அதுலேருந்து தான் எல்லா பிரச்சனைகளும் ஆரம்பிச்சதே தவிர, டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிரட்டுற மாதிரி வந்தவர், வெரட்டுற மாதிரி வந்தவர், நான் பயந்து போனேன் என்று சொல்றது எல்லாமே வந்து சின்ன பிள்ளைகளுக்கு சொல்ற கதை, சின்ன பிள்ளைகளுக்கு சொல்ற கதை. எனவே பேட்டி எடுத்தவர் வந்து கேட்டிருக்கணும், டாக்டர் நீங்க விரட்டினு சொல்றீங்களே, அவர் எப்படி வந்தவர், அந்த சம்பவத்தை வந்து கொஞ்சம் விவரிக்க முடியுமா, எப்படி விரட்டினவர், குட் மார்னிங் டாக்டர் சத்தியமூர்த்தி எப்படி இருக்கிறீங்கன்றெல்லாம் சொன்னவர், எனவே விரட்டின மாதிரி தெரியல, அதை பற்றி கொஞ்சம் விவரிக்க முடியுமான்ற ஒரு கேள்வி கேட்டிருந்திருக்கணும். ஆனால் கேட்கப்படையல. எனவே டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு மீண்டும் நான் பணிவா சொல்லிக்கொள்ற விஷயம் இதுதான், தயவு செய்து மக்களுடைய கோபத்தை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதேங்கோ, அதை குறைச்சி மதிப்பிடாதேங்கோ. மக்களுக்கு உங்கள் மேல கோபம் வந்துட்டுது, அந்த கோபம் நீண்ட காலமாக உள்ளுக்குள்ள இருந்தது, இப்ப கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்குது. எனவே நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய வாயை மூடுறதாலேயோ, அவருக்கு எதிராக வழக்கு போடுறதாலேயோ, அவர்கிட்ட வந்து 10 கோடி கேட்கறதாலேயோ ஒரு பிரியோசனமும் இல்லை. ஒருவேளை உங்களுடைய வழக்கில் வந்து நீங்கள் வெற்றி பெற்று டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உங்களுக்கு காசு தர ஆரம்பிச்சுக்காண்டு வைப்போமே நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில், அப்போ மக்கள் பாப்பினம் நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை வந்து விமர்சிக்க முடியாது. அது வந்து அடிப்படை அறம் இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே வந்து நீதிக்கும் சட்டங்களுக்கும் கட்டுப்பட்டவர்கள், நீதிபதி சொல்ற தீர்ப்புக்கு வந்து கட்டுப்பட்டவர்கள். நீதிபதியினுடைய தீர்ப்பை வந்து விமர்சிக்க முடியாது, நீதிமன்றத்தை வந்து விமர்சிக்க முடியாது, தீர்ப்பு சொன்ன நீதிபதியையும் நாங்கள் விமர்சிக்க முடியாது. அது வந்து அடிப்படை அறம் இல்லை. ஆனாலும் கூட டாக்டருக்கு இப்படி நடந்துட்டேன்னு சொல்லி மக்களுக்கு சரியான கோபம் இருக்கும். அந்த கோபம் வந்து உள்ளுக்குள்ள வந்து நெருப்பா எரிஞ்சோண்டே இருக்கும். அப்ப அந்த மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த கோவத்தை யாருக்கு மேல காட்டுவினம், யாருக்கு மேல காட்டுவினம்?
ஆஃப்கோர்ஸ் உங்களுக்கு மேலே கொண்டு வந்து காட்டுவினம். எனவே உங்கள் மேலே மக்களுக்கு இருக்கிற கோவம் வந்து நீங்கள் அங்கே 10 கோடி கேட்டீங்கன்னு சொன்னால் இங்கே 10 கோடி மடங்கு அதிகரிக்கும். அதுதான் உண்மை. நீங்கள் அங்கே 100 மில்லியன் கேட்டீங்கன்னு சொன்னால் இங்கே மக்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற கோவம் வந்து 100 மில்லியன் மடங்கால வந்து அதிகரிக்கும். இதுதான் உண்மை. சின்ன வயசில் நாங்கள் இருக்கக்குள்ள அம்மா அப்பாவோ வீட்டில் இருக்கிற பெரியாக்குள்ள வந்து எங்களுக்கு பேசக்குள்ள அடிக்கக்குள்ள வந்து எங்களால் வந்து கோவத்தை வந்து வெளிப்படுத்த முடியாது, திருப்பி கதைக்க முடியாது. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? கதவு கட்டி உதைவோம், இருக்கிற சட்டிவானியை தூக்கி எறிவோம் ஓம் தானே, அல்லது போய் வாழை மரத்தை எடுத்துக்கொண்டே கத்தியால் கொத்துவோம். ஏதாவது ஒரு செய்து எங்களோட கோவத்தை வந்து வெளிப்படுத்துவோம். சுவரில் வந்து எங்களுடைய கையால் கொண்டே குத்துவோம். ஏன் குத்துவோம் என்று சொன்னால் பெரியாக்கள்கிட்ட போயிட்டு எங்களுடைய கோவத்தை வந்து காட்ட முடியாது, ஏன்னடா நாங்கள் சின்னாக்கள். அதே மாதிரி தான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தால் மக்கள் என்ன செய்வினம்? நீதிமன்றத்தை விமர்சிக்க முடியாது. எனவே மக்களுடைய அவ்வளோ கோபமும் வந்து பல மடங்காகி அது உங்களுக்கு எதிராகத்தான் திரும்பும். இதுதான் உண்மை. இதை நீங்கள் சைக்காலஜிக்கலாக விளங்கி கொண்டாலும் இதுதான் பதில், அல்லது நீங்கள் ஒரு ஊடக ரீதியாக விளங்கி கொண்டாலும் இதுதான் உண்மை, அல்லது சட்ட ரீதியாக விளங்கி கொண்டாலும் இதுதான் உண்மை. எனவே டாக்டர் சத்தியமூர்த்தி, நீங்கள் படிக்காத படிப்பே இல்லை. உங்களுக்கு சைக்காலஜி தெரியும், மானுடவியல் தெரியும், மக்களியல் தெரியும், எல்லாமே தெரியும். நீங்கள் படிக்காத படிப்பே இல்லை. எனவே தயவு செய்து சுத்தவரை இருந்து உசுப்பேத்தராக்கிற கதையை விட்டுட்டு, மிக குறிப்பாக அந்த சட்டத்தரணிகள் இருப்பேன் தானே உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தானே, டாக்டர் நீங்கள் வழக்க போடுங்க நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம் என்று, இந்த கதையெல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு ஃப்ரீயாக ஒரு இடத்துல இருந்து யோசிச்சு உண்மை என்னன்றதை விளங்கிக் கொள்ளுங்க. அந்த 550 கொமெண்ட்ஸையும் இங்கே இருக்கிற 1000 கொமெண்ட்ஸையும் வந்து வாசிச்சிங்கன்னாலே உங்களுக்கு ஒரு தெளிவு ஒன்று கிடைக்கும். எனவே நான் திரும்பவும் சொல்கிறேன், எங்களுடைய மக்கள் வந்து டாக்டர்மாருக்கு கொடுக்குற மரியாதைன்றது நெச்சு பார்க்க முடியாத மரியாதை, அவ்வளவு மரியாதை கொடுப்பினோம். ஆனால் இந்த மக்கள் வந்து உங்களை திட்டினம் என்று சொன்னால் உங்கள் மேலே தான் ஏதோ சம்திங் ராங்.